மூட்டு தேய்மானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு எலும்புகளும் ஒன்னோட ஒன்று உராயாம ஈஸியா மடங்கி நில்றதுக்கும் மூட்டு மேல விழக்கூடிய அழுத்தங்களை தாங்கிறதுக்கும் ஜாயிண்ட் கேப்சூல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலும்புகளுக்கு இடையில வந்து ஒரு ஜவ்வு இருக்கும். ஸோ இந்த ஜவ்வுல அடிபட்டது அப்படின்னா அது சரியாகாது. காரணம் என்னன்னா இந்த ஜவ்வுக்கு நேரடி ரத்த ஓட்டம் கிடையாது, நேரடி நரம்புமே கிடையாது. ஸோ அதனால இந்த ஜவ்வுல அடிபட்டாலும் நமக்கு தெரியாது, அதே மாதிரி அடிபட்டாலும் இது சரியாகாது. அதாவது இந்த ஜவ்வோட அளவு குறைஞ்சு இந்த ஜவ்வு அழிஞ்சு போறது தான் நம்ம தேய்மானம்னு சொல்றோம். ஸோ இது வயசாக வயசாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வரும். ஸோ இது வயது சார்ந்த தேய்மானம் அப்படின்றது இது வரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து. ஆனா இதை இப்ப மறுக்கக்கூடிய வகையில நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் இல்ல இந்த ஜவ்வை நம்ம அழியாம பாதுகாக்க முடியும், இல்ல அழிஞ்சு போயிருந்தா கூட திரும்ப வளர வைக்கிறது, அதாவது அதுக்குள்ள இருக்கக்கூடிய காயத்தை அது சரி பண்றதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். அதை கரெக்டா பண்ணோம் அப்படின்னா இந்த ஜவ்வுல இருக்கக்கூடிய டேமேஜ் சரியாகி உங்க மூட்டு தேய்மானம் குறையும், இல்ல மூட்டு தேய்மானம் அதிகமாகாம தடுக்கப்படும் அப்படின்றது இருக்கு. அதற்கு நீங்க உங்க மூட்டை பத்தி என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோல உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல்ல மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, கிட்னி அப்படின்னு என்ன மாதிரியான உறுப்புகள் இருக்கோ அதே மாதிரி உங்க ஜாயிண்ட்டும் ஒரு உறுப்பு தாங்க. ஏன்னா இதுல தனியா ஒரு கான்ட்ராசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்கள் தான் இந்த ஜாயிண்ட் கார்டிலேஜை உருவாக்குது. ஆக இந்த ஜாயிண்ட் கார்டிலேஜுக்கு நேரடியா ரத்த ஓட்டம் கிடையாதுன்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா? ஆமா, ரத்த ஓட்டமும் நரம்பு ஓட்டமும் இல்லாததுனால இது ஒரு முறை அடிபட்டு அந்த அடி பெருசா இருந்தது அப்படின்னா இது சரியாகிறதுக்கு லேட் ஆகும், இல்ல திரும்ப சரியே ஆகாது. சரி, ஓகே, அடிபட்டு அது பெருசானதா சரியாகாது அப்படின்னா நம்ம இளமை காலத்துல இந்த ஜவ்வு நல்லா தானே இருக்கு, எனக்கு அப்போ தேய்மானம் வரலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு சிலருக்கு இப்ப இளமை காலத்திலே தேய்மானம் வருது. ஸோ அதுக்கும் காரணம் இப்ப நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா இந்த ஜாயிண்ட் கார்டிலேஜுக்கு நேரடியா ரத்த ஓட்டம் கிடையாது. அப்பனா ரத்த ஓட்டம் போகலை அப்படின்னா அதுக்கான ஆக்சிஜன் சப்ளையும் அதுக்கான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு போற விஷயம் அங்க தடைபடுது. அப்ப அது எப்படி ஊட்டச்சத்துக்களை உள்வாங்கி தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும்? அதாவது இருக்க செல்கள் நல்லபடியா ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வேணும். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கல அப்படின்னா அந்த செல்கள் அழிஞ்சிடும். செல்கள் அழிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட கார்டிலேஜ் அழிஞ்சு போயிடும். அப்போ இந்த செல்கள் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள தனக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அடையிறதுக்கு டிஃப்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையில, அதாவது நம்ம எழுந்து நிற்கும் போதோ நடக்கும் போதோ மூட்டுக்கு மேல போடக்கூடிய அந்த அழுத்தத்துல அது அழுந்தி கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபோர்ஸ்ல அழுந்தி பிரிஞ்சு சுத்தி இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட்ல இருந்தும் மேல இருக்கக்கூடிய சப்கான்ட்ரல் போன்ல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகும் போது அது இதுக்குள்ள வந்து அதை எடுத்து, அதாவது ஒரு இடத்துல வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கும், ஒரு இடத்துல கம்மியா இருக்கு அப்படின்னா இந்த டிஃப்யூஷன் மெத்தட் படி அதிகமா இருக்கிறதும் கம்மியா இருக்கிறதும் சேர்ந்து சமமாயிடும். அப்ப அதிகமா இருக்கிற இடத்துல இருந்து இந்த கம்மியா இருக்கக்கூடிய கார்டிலேஜுக்குள்ள ஊட்டச்சத்துக்கள் வந்துடும். அந்த ஊட்டச்சத்துக்களை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய கான்ட்ரோசைட் செல்கள், அதாவது ஜாயிண்ட் கார்டிலேஜுக்குன்னே பிரத்யேகமா இருக்கக்கூடிய அந்த செல்கள் அந்த ஊட்டச்சத்துக்களையும் ஆக்சிஜனையும் பயன்படுத்தி நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கு. ஸோ இந்த செயல்பாட்டுல என்னைக்கு குறைபாடு ஏற்படுதோ, அதாவது நம்ம ஜாயிண்ட் மேல அதிக அளவு கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ் கொடுக்கல அப்படின்னா இந்த டிஃப்யூஷன் நடக்காது.
நிறைய பேர் மூட்டு வலி ஏற்பட்டது அப்படின்னா ஓய்வு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வுலேயே இருக்கீங்க. மூட்டு மேல எந்தவித ஒரு இதுவும் கொடுக்கறது இல்லை, ஆனா உங்களுக்கு வலியும் குறையறது இல்லை. காரணம் என்னன்னா இதுதான். நீங்க அதிகப்படியான ஓய்வு கொடுக்கும்போது இந்த ஜாயிண்ட் கார்ட்லேஜ் மேல எந்த அழுத்தமும் செயல்படாது. அப்ப அந்த ஜாயிண்ட் கார்ட்லேஜுக்கு தேவையான உணவும் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரத்த ஓட்டமே இல்லைனாலும் நீங்க அசைவு கொடுக்கறதன் மூலியமா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் பிராணவாயுவும் கிடைக்குது. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களோட தேய்மானத்தை கண்ட்ரோல் பண்ணி மூட்டு வலி இல்லாம ஏற்கனவே நீங்க மூட்டு தேய்மானத்தால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதை சரி பண்ண முடியும். இப்போ இந்த கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அதுக்காக நான் ஓடலாமா குதிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அதிக அளவு அழுத்தத்தை கிரியேட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாம அதுக்காக அழுத்தமே கொடுக்காம சும்மா ஓய்வு எடுக்கவும் இல்லாம ரெண்டுத்துக்கும் நடுவில் மாடரேட் லோடை வந்து நம்ம முட்டிக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது ஆரோக்கியமான நிலையில நம்ம ஜாயிண்ட் கார்ட்லேஜை வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி ஜாயிண்ட் தேய்மானம் அதிகமா இருந்தது அப்படின்னா இந்த சப்கான்ட்ரல் போன்லயும் ஒரு சில மாற்றங்கள் தேய்மானத்தினால் நடக்குது. அது என்னன்னா சப்கான்ட்ரல் போன் ஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த பார்ட் ஹார்ட் ஆயிட்டு கார்ட்லேஜும் டேமேஜ் ஆயிட்டு சுத்தி போன்ஸ் பர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸ்ட்ரா போன் க்ரோத் நடந்து ஈஸியா நீங்க காலை மடக்கி நீட்ட முடியாமலும் போயிடும். இதுக்குமே சொல்யூஷன் மூவ்மெண்ட் தான். ஸோ வாங்க அந்த மூவ்மெண்ட்ஸ் என்ன, உங்க கால்களை ஈஸியா மடக்கி நீட்ட வைக்கவும் மாடரேட் லோடிங் கொடுத்து உங்க ஜாயிண்ட் கார்ட்லேஜை சரி பண்ணவும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம வந்து முட்டியில வந்து ஈஸியாக மடக்கி நீட்டுறதுக்கு அதுக்கு தேவையான அசைவுகளை கொடுக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து காலை இப்படி பொறுமையாக பெண்ட் பண்ணி நீட்டுங்க, டென் கவுண்ட்ஸ். ஒருவேளை உங்களுக்கு கால் முழுசா மடங்கலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பில்லோவை வந்து இப்படி காலுக்கு பின்னாடி வச்சுட்டு அந்த பில்லோவை அழுத்துற மாதிரி மடக்குங்க. ஸோ ஒன் டூ த்ரீ, இந்த மாதிரி எவ்வளோ தூரம் உங்களால் மடக்கி அந்த பில்லோவை அழுத்த முடியுமோ அழுத்துங்க. ஸோ இப்படி பண்ணுறதன் மூலயமா நம்ம மடங்கிறத இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும். இல்லை எனக்கு நல்லா மடங்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே காலை மடக்கி நீட்டலாம். ஸோ இது மாதிரி பத்து பத்து முறை ஒவ்வொரு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ ஒழுங்காக மடங்காதவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி பில்லோவை கீழே வச்சுட்டுமே இப்படி மடக்கிட்டு விடலாம். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரி பில்லோவை நம்மளோட காலுக்கு பின்னாடி வச்சுட்டு பொறுமையாக டைட் பண்ணி டைட் பண்ணி விடணும். இப்படி டைட் பண்ணிட்டு one two three four five relax. இது வந்து நம்ம ஹாம்ஸ்ட்ரிங்கை வந்து பெரிய அளவு மூட்டுக்கு டேமேஜ் கொடுக்காம ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை வேலை செய்ய வைக்கிறது. ஸோ இது மாதிரி அழுத்தி அழுத்தி ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணியும் பண்ணலாம். இல்லை தொடையில பிடிக்கிற மாதிரி இருக்குங்கன்னா லேசாக அழுத்திட்டு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி முட்டிக்கு பின்னாடி பில்லோ வச்சுட்டு அதை இப்படி அழுத்தி விடணும். முட்டியை மடக்கிற மாதிரி அழுத்தி விடணும். ஸோ இந்த மாதிரி பில்லோ அழுத்தி விட்டிங்கன்னா இது ஒரு சைடுக்கு பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடும். அடுத்த சைடுக்கும் அதே மாதிரி பத்து முறை அழுத்தி அழுத்தி விட்டுட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது ரெண்டு காலையும் இப்படி மடக்கிட்டு பொறுமையாக இடுப்பை மேலே தூக்கி கொஞ்சம் இடுப்புக்கும் நம்ம மூமெண்ட்ஸ் கொடுத்துக்கணும். ஏன்னா க்ளூட்ஸ் ஆக்டிவேட் ஆனால் தான் உங்கள் மூட்டை மேலே இருக்கக்கூடிய அழுத்தம் குறையும்.
ஸோ அதுக்கு இந்த ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி ஸோ பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது ஓகே, இந்த எக்ஸசைஸில் பொறுமையாக காலை மேக்ஸிமம் கீழே நீட்டி லேசாக கீழ் பக்கமாக அழுத்தணுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இப்படி மடங்கினபடியே இருக்கும். நீங்கள் பொறுமையாக இப்படி அழுத்தி பாருங்கள், இந்த மசிலை டைட் பண்ணி. ஸோ அழு அதாவது நம்ம வலியை வர வைக்கிற அளவுக்கு அழுத்தக்கூடாது, லேசாக மசிலை வச்சு இப்படி கீழே இப்படி அழுத்தி அழுத்தி விடுங்க. இது மாதிரி பத்து முறை பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு வலிச்சது அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். பட் மேக்ஸிமம் வலி வராது, இதை தைரியமாகவே நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக அப்படி அழுத்தி அழுத்தி விடுங்க. இந்த மசிலை டைட் பண்ணணும், சேம் டைம் முட்டியையும் கீழே அழுத்தணும். அதே மாதிரி இந்த கால்லையுமே இப்படி லேசாக மடக்கணும், திருப்ப ஸ்ட்ரைட் பண்ணணும், லேசாக மடக்கணும், ஸ்ட்ரைட் பண்ணணும். அது மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி மடக்கியும் நீட்டி ஸ்ட்ரைட் பண்ணலாம். இது ரெண்டு வகையிலுமே இந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வாக் பண்ண போகிறோம். அதாவது மூட்டுக்கு கொஞ்சம் லோடு கொடுக்க போகிறோம். நம்ம நடக்கிற மாதிரி தான், ஒரு ஸ்டெப் முன்னாடி ஒரு ஸ்டெப் பின்னாடி, இப்படி ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறோம், ஒரு ஸ்டெப் பின்னாடி வைக்கிறோம். ஸோ இது மாதிரி பத்து முறை ஒன் ஒன் டூ டூ அப்படின்னு பண்ணணும். இதில் என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு லெஃப்ட் காலில் வலி இருக்குன்னா நீங்கள் ரைட் காலை இப்போ முன்னாடி பின்னாடி எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சேரோட சப்போர்ட்டில் சப்போர்ட் பண்ணிட்டு ஒன் ஒன். ஸோ லெஃப்ட் காலில் பாதி வெயிட்டு பாதி வெயிட்டு நம்ம கை வழியாக சேர் மூலயமா பாதி வெயிட்டை நம்ம கடத்திடுவோம். ஸோ அப்போ உங்களுக்கு மூட்டோட டேமேஜும் அதிகமாகாது, பட் அதுக்கு தேவையான லோடும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி பத்து முறை ஒரு காலை முன்னாடி பின்னாடி வச்சு பண்ணிட்டீங்கன்னா இந்த சைடு முடிஞ்சிரும். ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா இப்போ வலது காலில் வலி இருக்கவங்க அப்படியே லெஃப்ட் சைடு சேரை வச்சு ரெண்டு காலுக்குமே நம்ம பண்ணணும். ஸோ வலது காலில் வெயிட் அதிகமாக போகாமல் அப்படியே நேராக நின்று லெஃப்ட் காலை முன்னாடி பின்னாடியும் தூக்கி வைக்கணும். ஸோ இது மாதிரி பத்து பத்து முறை ஒவ்வொரு காலுக்கும் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் இந்த எக்ஸசைஸ் வலி இல்லாமல் பண்ண முடியுதுன்னா நீங்கள் எதையும் பிடிக்காமலே பண்ணீங்கன்னா உங்களோட பேலன்ஸும் உங்கள் மூட்டில் அதிகமான லோட் போடுறதுனால மூட்டுமே இன்னும் பெட்டர் ஆகும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் இதே மாதிரி சேர் பிடிச்சிட்டு ட்ரையாங்கிள் டச் பண்ண போகிறோம். ஸோ முன்னாடி இப்படி காலை டச் பண்ணுங்கள், சைடில் டச் பண்ணுங்கள், உள்ளே வச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த சைடு சப்போர்ட் வேணுமோ அந்த சைடு வச்சுக்கலாம். ஸோ அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ லெஃப்ட் சைடு வலி இருக்குன்னா லெஃப்ட் சைடே கூட நீங்கள் சப்போர்ட் வச்சு பண்ணலாம், அதனால் பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் டச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஒரு பத்து முறை, அதாவது முன்னாடி சைடில் உள்ள, ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த காலுக்கும் இதே மாதிரி பத்து முறை ஒன் ஒன் ஒன். சப்போர்ட் தேவைன்னா சேர் வச்சுக்கோங்க.
இது தேய்மானம் அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் சப்போர்ட் தேவைப்படும். ஓரளவு தாங்க முடிஞ்சவங்களுக்கு நார்மலாக எந்த சப்போர்ட்டும் இல்லாமலே நீங்கள் பண்ண முடியும். ஸோ இதை பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு காலுக்கும் இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து சைட் லெக் ரைஸ், காலை அப்படி ரைஸ் பண்ணணும். ஒன்று, நீங்கள் இதை வந்து வால் சப்போர்ட்டில் சேம் சைடு, அதாவது இந்த சைடு வால் சப்போர்ட் பண்ணி இந்த சைடே காலை ரைஸ் பண்ணிங்கன்னா பாடி உடம்பு ஒரு பக்கம் சாயாது. ஸோ காலை ரைஸ் பண்ணி நம்ம க்ளூட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். ஒரு காலில் லோட் பண்ணுறது மூலயமா மூட்டும் அந்த கார்டிலேஜும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இது மாதிரி பண்ணலாம். சேர் சப்போர்ட் வச்சுட்டுமே நம்ம இதை பண்ணலாம். ஸோ மெயினாக என்னென்னா சாயக்கூடாது. நம்ம இப்படி ஒரு சைடை இப்படி கால் தூக்கும்போது இப்படி சாஞ்சு சாஞ்சு வரக்கூடாது. ஸோ அதை பார்த்துட்டு அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நேராக நின்று நம்ம நேராக பண்ணலாம். இது மாதிரி ரெண்டு காலுக்கும் பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். கடைசியாக சேர் ஸ்குவாட். ஸோ இந்த எக்ஸசைஸில் இப்போ மூணு பில்லோ நான் போட்டேங்க. ஏன்னா மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கவங்க ரொம்ப கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாதுன்னா லேசாக உட்காந்து லேசாக எழுந்துச்சு பழகுங்க. வேணுக்குன்னா முன்னாடி ஏதாவது ஜன்னல் இருந்தால் ஜன்னல் பக்கத்துலேயே கூட நீங்கள் சேர் போட்டு உட்காந்து எழுச்சிங்கன்னா ஸோ மூட்டுக்கும் நம்ம கொஞ்சம் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அதே சமயம் அதை சேதப்படுத்தாமல் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். பண்ணும்போது கையை இப்படி நேராக நீட்டிட்டு உட்காந்து இருந்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடி இப்படி குனியாமல் இருக்கும். நான் குனிஞ்சிட்டா மூட்டில் அதிக அளவு வெயிட் போகும். அதனால நிமிர்ந்தபடியே உங்களோட பட்டக் மசிலை டைட் பண்ணி எழுந்துருங்க. பேக்கை பின்னாடி தள்ளி உட்காருங்க. ஸோ பேக்கை மட்டும் பின்னாடி கொண்டு போயிட்டு கொண்டு வந்தீங்கன்னா போதுமானது. ஸோ இது மாதிரி பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ ஒரு சிலருக்கு இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு லெவலாக அப்படியே பில்லோவை குறைச்சிக்கிட்டே வந்துடலாம். ஸோ மொத்தமாக நீங்கள் பில்லோவே இல்லாமலும் இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். ஸோ இது இன்னும் கூட உங்களோட மூட்டுக்கும் அதை சுற்றி இருக்க தசைகளுக்கும் பலத்தை கொடுக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருந்த இந்த மூட்டு எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் கார்ட்லேஜ் பற்றின அறிவியல் பூர்வமான விஷயங்களும் அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு பர்மனன்ட் டேமேஜ் ஆகாமல் அதுக்கான ஊட்டச்சத்துக்களை எப்படி கொடுக்கலாம் நான் சொன்ன உடற்பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இன்னும் நிறைய பேர் மூட்டு தேய்மானத்துக்கு என்னதான் பண்றதுன்னே தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேவைகள் ஆன்லைன்லையும் வழங்கப்படுது. ஸோ நீங்க எங்க இருந்தாலுமே ஆன்லைன் மூலியமா எங்ககிட்ட எக்ஸசைசஸ் எல்லாம் கத்துக்க முடியும். அதுக்கான கிளாஸஸும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே தெரியிற ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்க மட்டும் பயன்பெறாம உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. மூட்டு தேய்மானத்தை கட்டுப்படுத்துங்க. Thank you.